ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே ஆளுன்னு ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து நான் போடுற வீடியோலாம் உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வரகு பாஸ்தா தான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். சிறுதானியங்களில் வரகு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஒரு தானியங்க. அதில் தான் பாஸ்தா வாங்கி வச்சுருக்கேன். அதில் இப்போ உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ இந்த பேக்கெட் வந்து இருநூறு கிராமோட அளவு இருக்கிறது. இதுக்கு வந்து நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி நல்லா வந்து நாலு டம்ளர் அளந்து ஊற்றினப்புறம் தண்ணி நல்லா கொதிக்கணும். தண்ணி கொதிக்கிறப்ப அந்த வரகு பாஸ்தாவை அப்படியே தண்ணியில் கொட்டிடுங்க. அந்த பேக்கெட்லேயே டேஸ்ட் மேக்கரும் இருந்தது. ஆர்கானிக் பேக்கெட்டுங்க இது. ஆர்கானிக் வரகு பாஸ்தான்னு சொல்லி வாங்கினேன். அதில் கொஞ்சம் அரை ஸ்பூன் உப்பும் ஒரு ஒரு டீஸ்பூன் ஆயிலும் ஊற்றினேன். இப்போ இப்போ மறுபடியும் மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைக்கலாம். நடுவில் ஒரு தடவை ரெண்டு தடவை எடுத்து கிளறி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா பாஸ்தாவோட கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வெந்திருக்கும். இப்போ இதை வந்து தண்ணியில் போட்டு நீங்கள் கையால் மசிச்சு பாருங்கள். ரெண்டாக மூணாக கட் ஆகுது பாருங்கள். அதுதாங்க நல்லா வெந்துடுச்சு. இப்போ அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிக்கலாம். பாஸ்தாவில் இருக்கிற தண்ணியெல்லாம் கம்ப்ளீட்டாக தண்ணியை வடித்தாச்சு. வடித்த பாஸ்தாவை மறுபடியும் ஒரு நல்ல தண்ணியில் பைப்பு கடியில் வச்சு நல்லா அலசிக்கிறேன். அந்த பிசு பிசுப்பு எல்லாமே போயிடும். அப்போ தான் உதிரி உதிரியாக கிடைக்கும் எங்களுக்கு. பைப் தண்ணி திருப்பிட்டு அலசிக்கிட்டேன். இப்போ எண்ணெய் ஊற்றி ஆனியன் ஒரு வெங்காயம் கட் பண்ணது போட்டு நல்லா வதக்கி அதோட ஒரே ஒரு தக்காளி அதையும் போட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சம் தக்காளி வெங்காயம் வதங்கினதும் அப்புறம் நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ அதுலேயே இருக்கிற அந்த டேஸ்ட் மேக்கர் அதில் பாதி அளவு மட்டும் போட்டுக்கிறேன். அதை போட்டு நல்லா ஒரு ஒரு நிமிஷம் மூடி வைங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வடித்து வச்சுருக்கிற பாஸ்தாவையும் அதிலோட போட்டுக்கலாம். போட்டு நல்லா இது மாதிரி கிளறி விட்டு மறுபடியும் பேலன்ஸ் இருக்கிற அந்த டேஸ்ட் மேக்கரையும் இதோட போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுடுங்க. கிளறி விட்டு நீங்கள் இப்போ ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் மூடி வச்சு அதுக்கு கொஞ்சம் நல்லா அந்த டேஸ்ட் மேக்கரில் அந்த பாஸ்தாவில் ஒட்டுற மாதிரிக்கு டைம் கொடுத்துடலாம். நல்லா சிம்மில் இருக்கட்டும் அடுப்பு. இப்போ இப்போ மறுபடியும் ஒரு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்லா கிளறி விட்டுடுங்க. அடி பிடிக்காமல் இருக்கணும். இதே தாங்க, வேறு எதுவுமே நாங்கள் போட வேண்டியதில்லை. இப்போ ஒரு தனியாக ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம்.
எங்கள் பிரியந்தாங்க முட்டையை வந்து எந்த மாதிரி வேணாலும் நாங்கள் அதோடு கலந்துக்கலாம். புர்ஜி மாதிரியும் செஞ்சுக்கலாம், பாயில்டு எக் மாதிரி பண்ணி நல்லா கட் பண்ணியும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஆஃப் பாயில் மாதிரியும் பண்ணி போட்டுக்கலாம். நான் இந்த முட்டையை வந்து இது மாதிரி ஆஃப் பாயில் மாதிரி பண்ணி இப்போ அந்த பாஸ்தாவோடு கலந்துக்க போகிறேன். எத்தனை பேர் இருக்கோமோ அத்தனை பேருக்கு ஒவ்வொரு முட்டையை வச்சு நாங்கள் வேணுங்கிற அளவுக்கு பாஸ்தாவும் போட்டுக்கலாம். ஆம்லெட் மாதிரி வேணும்னாலும் நீங்கள் திருப்பி போட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு செஞ்சியும் அதோடையும் இதை பாஸ்தாவை வச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இப்போ நான் வந்து இந்த மாதிரி புல்சை மாதிரி தான் வேணும்னு சொல்லி இது மாதிரி செஞ்சு எடுத்து வச்சாச்சு. பாஸ்தா ரெடி ஆகிடுச்சிங்க. ஹெல்த்தியான வரகரிசி பாஸ்தா. இந்த மாதிரி நீங்கள்லாம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய்.